எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு பதினஞ்சு நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட நன் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடையிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் பித்ருக்காரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட விரய ராசியில் இருந்தார். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியே இவர் தான். அதுவும் பித்ருக்காரகன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வர்றது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் விரயராசியில் இருந்துக்கிட்டு ராகுவோட சேர்ந்துக்கிட்டு ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தார். கண்ணா அப்படின்னா உங்களால் மீட் அவுட் பண்ண முடியல. ஆனால் சமாளிச்சிங்க சமாளிச்சிங்க சமாளிச்சிங்க, உருண்டு புரண்டு என்னத்தையோ ஓட்டிட்டீங்க. ஒன்று வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவி பண்ணாங்க, இல்லைன்னா நண்பர்கள் உதவி பண்ணாங்க, இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் உதவி பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. அந்த வகையில் எல்லா செலவுகளையும் சமாளிச்சிங்க. சில நேரங்களில் ஒரு குதூகலமும் உங்களுக்கு இருந்திருக்கு. அதாவது இந்த விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துகிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் இனிமையாக இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ உங்களோட ஜென்மராசிக்கே வரப்போகிறார். ஜென்மராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். ஏற்கனவே குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார் குரு பகவான். இருந்தாலும் இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றதுனால உங்களுக்கு வந்து குழப்பம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகலாம். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, யோகம் உண்டு அப்படின்னாலும் சில நேரங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு தனவரவு கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மனக்கிலேசங்கள் குறையும். ஒரு பக்கம் மனக்குழப்பம் குறையும், அதே சமயம் மன சஞ்சலமும் குறையும், ஒரு பக்கம் சந்தோஷமும் இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் சில பேருக்கு கடுமையாக தோணலாம் அப்படிங்கிறதுனால பேசுகிற பேச்சில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஜென்மராசியில் இருக்கிற சூரிய பகவான் கொஞ்சம் முன்கோபத்தை அதிகரிக்கலாம். ஏன்னா சாதாரணமாகவே மேஷராசி அன்பர்கள் ரொம்ப கோவப்பட மாட்டீங்க. கோவம்னு வந்துச்சுன்னா அவ்வளோதான், அதாவது தாங்காது. அந்த வகையில் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமான போக்கை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாகன பயணம் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கோபம் வரும் அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் எரிச்சல் தரக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லாரையும் அனுசரிச்சுன்னு போகிறது ரொம்ப நல்லது.
நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா குருவோட பார்வை பலம் உங்களுக்கு இருக்குது, அதனால் வந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போகணும். உங்கள் வேலைகள் என்னவோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகிறது. அப்போது உங்களோட ஆட்டம் கண்டிப்பாக ஆரம்பமாகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருங்க. மெயின் பிக்சர் அப்புறம் வரட்டும், சரியா? அந்த வகையில் பொறுமையாக நீங்கள் எல்லா வேலைகளையும் செஞ்சிங்கனாலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சூரிய பகவானோட பெயர்ச்சியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சது. அதாவது சில பேருக்கு வந்து எவ்வளவு கொடுத்தாலும் ரைட்டு, ஆனால் சில நேரங்களில் நம்மளால் எந்த சக்தியோ யதாசக்தி யதா சௌகரியம் யதாசக்தி நம்மளால் எப் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கறது நல்லது. கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகளை கொடுக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். சில நேரங்களில் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களின் மூலம் ஒரு அற்புதமான வாழ்வை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.